ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Car trip போக போகிறோம் அப்படின்னா, ஒரு two three days travel அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்ன நம்ம வீட்டிலேயே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ரோட் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க, காரில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு four water bottle, four litre water bottle ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு ஃப்ளாஸ்க் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு இது வந்து மைக்ரோவேவில் வைக்கக்கூடிய ஒரு ஜக்கு. ஸோ ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னா நம்ம மைக்ரோவேவில் எங்கேயாவது நம்ம தங்க போகிற ஹோட்டல்ஸ்லலாம் மைக்ரோவேவ் இருந்துச்சுன்னா இதில் வச்சு ஹாட் வாட்டர் ரெடி பண்ணி ஃப்ளாஸ்கில் ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து வச்சுருக்கேன். அப்புறம் போன உடனேவே நம்மளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இப்போ தான் சூடு சூடாக சப்பாத்தி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சூடு ஆறினோன்னே இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் மாற்றிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பொருள் வாங்கும் போது நம்மளுக்கு வந்து ஃபுட் பேக்கேஜிங்கில் கிடைக்கிது. அதை நம்ம வந்து யூஸ் பண்ணாமல், ரீயூஸ் பண்ணாமல் அப்படியே குப்பையில் போகும்போது அது அப்படியே வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ அதுக்காக எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம அதை ரீயூஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக நம்ம இதை வந்து கழுவி ரீயூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து ட்ராஷில் போடும் போதும் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ட்ராஷில் போட்டோம்னா தான் அதை வந்து ரீசைக்கிளும் பண்ணுவாங்க. ஸோ அதனால ட்ராஷில் பிளாஸ்டிக்கை டிஸ்போஸ் பண்ணும்போது கழுவி டிஸ்போஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்நாக் பார்க்கலாம். நான் வந்து பாப்கார்ன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குக்கீஸ், குக்கீஸ் இல்லை பிஸ்கெட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி கொஞ்சம் ஹார்டாக குக்கீஸாக இருந்தால் சம்டைம்ஸ் கெட்டு போயிடும் அப்படின்றதுனால பிஸ்கெட்ஸாக பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லாங் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தோன்னா நானாக பேர் வச்சுருக்கேன், கரெக்டானு தெரில, பிரேக்ஃபாஸ்ட் குக்கீஸ்ன்னு. ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து லெம் லெமன் ஊறுகாய் வீட்டில் போட்டது தான். ஸோ நம்ம டக்குன்னு ஒரு வேளை கடையில் வந்து தயிர் ஏதாவது வாங்கணுன்னா சாதம் வச்சு வச்சுக்கிட்டு இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக ஊறுகாய் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து இது வந்து மல்லி புதினா தொக்கு. போன வாட்டி ட்ராவல்லையும் இதை எடுத்திருந்தேன். ஸோ இந்த வாட்டியும் எடுத்திருக்கேன். சாதம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் செஞ்சுட்டோன்னா கூட இதை வந்து கிளறி வந்து மல்லி புதினா சாதம் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக நான் வந்து இதை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பைனாப்பிள் ஜாம். இதுவும் வீட்லேயே தயார் பண்ண பைனாப்பிள் ஜாம் தான். ஸோ அதை ஒரு இது எடுத்திருக்கேன். அப்புறம் கேரட் அல்வா எடுத்திருக்கேன், வீட்டில் செஞ்சது தான் கேரட் அல்வா. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ டிப்பு நானாக வந்து தயார் பண்ணது. இதோட ரெசிபி வந்து கூடிய சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ப்ரெட்டுக்கு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து மீன் குழம்பு செஞ்சதில் வந்து ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்பு கெட்டு போகாது, ஸோ அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ரெடிமேட் இது பிரியாணி தொக்கு. ஆனால் வந்து ரெடிமேட்னா நம்மளே வீட்டில் செஞ்சது தான். ஸோ இந்த ரெடிமேட் தொக்கை நம்ம வந்து எடுத்துகிட்டு போகும்போது டக்குன்னு வந்து ரைஸ் குக்கரில் வந்து பிரியாணி மாதிரி ரெடி பண்ணிடலாம். இதுலேயே வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது, உப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம டக்குன்னு வந்து சாத சாதமும் இதுவும் மிக்ஸ் பண்ணி டக்குன்னு ஒரு பிரியாணி மாதிரி வச்சிடலாம். நம்ம இதை வீட்டில் தயார் பண்ணி வச்சுருந்தோன்னா இதை ஒரு தக்காளியும் கொஞ்சம் போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் சிக்கனோ மட்டனோ ஏதாவது போட்டோன்னா நம்மளுக்கு டக்குன்னு பிரியாணி ரெடி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த அரிசியை வந்து இந்த அரிசி அப்புறம் இந்த தாளிப்பு ஐட்டம் அதோடு சேர்த்து இதில் ஏதாவது ப்ரோட்டீனுக்கு வந்து கொண்டக்கடலையோ இல்லை பருப்போ இல்லைன்னா பட்டாணியோ இதில் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பிரெட் லாஃப் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து எடுத்துகிட்டு போக போகிற ஐட்டம். இந்த வீடியோ எதுக்கு ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து இதை பார்க்கும்போது இந்த மாதிரி ஐடியாஸ் கிடச்சி நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இதை நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.